அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். அன்பான மாணவர்களே, அன்பான யூடியூப் சந்தாதாரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை 2 வகுப்புகள் யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஒன்று வந்து சுஜோக்கில் வர்ம விஞ்ஞானம், இன்னொன்று வந்து சுஜோக்கில் எலக்ட்ரோ ஹோமியோபதி. 2 வகுப்புகள் போடப்பட்டிருக்கிறது. அதற்கான புத்தகங்கள் எங்கே வாங்கணுன்ற விவரங்கள் எல்லாமே சொல்லப்பட்டு விட்டது. இப்போ உங்களுக்கு புதிதாக ஒரு பாடம் துவக்கம் இருக்கின்றேன், மெரிடியன் சுஜோக்கி ட்ரீட்மெண்ட் என்று சொல்லி ஒரு 50 வகையான சிகிச்சை முறைகளை, அதாவது சுஜோக்கில் இரண்டாவது கட்ட நிலையில் உள்ளது என்று சொல்வோம், அந்த சிகிச்சை முறையை உங்களுக்கு கொடுப்பதற்காக இங்கே முன்னிறுத்துகின்றேன். 50 சிகிச்சை முறைகள் உங்களுக்கு அளிக்க இருக்கின்றேன். இதை பொறுத்தவரையிலே பேசிக் என்பதை விட இது மெரிடியனில் சிகிச்சை செய்ய வேண்டும். மெரிடியன் என்பது நம்முடைய கைகளில் இருக்கக்கூடியதான் மெரிடியன். இதை பற்றிய ஒரு விளக்கப்படம் உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுத்தா நீங்கள் பார்த்துக்குவீங்க. அந்த படத்தில் கொடுத்துருக்கிறபடி அங்கே வந்து நீங்கள் பார் மேக்னெட்டை பயன்படுத்தலாம் அல்லது கலர்களை பயன்படுத்தலாம் என்ற குறிப்போடு சொல்லி அந்த வகுப்பை துவக்க இருக்கின்றேன். இந்த வகுப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுஜோக் படிக்காதவர்களும் படித்துக் கொள்ளலாம். இதன் மூலமாக எளிமையாக சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு எளிய சிகிச்சை முறையை இரண்டாம் கட்ட நிலையை உங்களுக்கு கொடுப்பதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த மெரிடியன் சுஜோக்கி ட்ரீட்மெண்ட் 50 சிகிச்சை முறைகளை உங்களுக்கு அளிக்க இருக்கின்றேன். தினம் ஒன்று வீதம் வெளியிடப்படும். இவற்றை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் போடலாம். அதற்கான பதில்கள் அங்கே கொடுக்கப்படும். அல்லது எங்களுக்கு மெயில் மூலமாக தெரிவிக்கலாம். தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அன்பர்களே, இந்த சிகிச்சை முறை படிப்பதற்கு என்னுடைய புத்தகத்தை நீங்கள் உங்களிடம் இருந்தால் மிக வசதியாக இருக்கும். அந்த புத்தகம் சுஜோக் ஹீலிங் இன் என்ற என்னுடைய வெப்சைட்டிலே இலவசமாக நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நன்றி மாணவர்களே, உங்களை வகுப்பில் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.